தாய் வீடு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து காவியம் பாடடி பெண்ணே எழுதியவர் ஆனா கந்தசாமி வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா இந்த மனுஷன் வகுப்பை பிரேக்குக்கு முதலே வச்சிருந்தா வெட்டி கொண்டு ஹோஸ்டலுக்கு போய் குளிச்சு கொஞ்சம் ஓய்வாய் இருந்திருக்கலாம் இந்த வாத்தி சரியா போர் அடிக்கிறார் போய் அமிதாஞ்சனம் அள்ளி தான் இந்த தலையிடி போகும் போல முன்னால் போய்க் கொண்டிருந்த பெட்டியல் என்ற புலம்பல் சில அடிகள் பின்னால் வந்து கொண்டிருந்த தனஞ்சியன் செவிகளிலும் கிசுகிசுத்தது அதே வகுப்பில் எழும்பி ஓட முடியாமல் நடுவில் கிடந்தவன் தனஞ்சியன் இந்த வாத்தி மேருக்கு ஏன் மாணவர்களின் மென ஓட்டம் புரிவதில்லை கற்பித்தல் என்பது ஒரு தொழில் அல்ல ஓவியம் வரைவதைப் போல கவிதை எழுதுவதைப் போல ஒரு சுயத்தை மாணவர் உச்சியில் பதிய வைக்கும் கலை அது அந்த பெண்களின் கூட்டத்துள் தனஞ்சியன் நெஞ்சுக்கு மிக நெருக்கமான அரசியும் இருந்தாள் அரசி சிவப்பு இல்லை மங்கள் நிறம் அவள் அழகியா என்றால் அழகிக்கு இலக்கணம் வகுத்த பாவியல் அரசிக்கு உரிவெரியத்தானும் ஒதுக்கவில்லை ஒரு முள் முருக்க மரத்தின் பின்னால் ஒளிந்து கொள்ளக்கூடிய உடல்வாகு பிற மாணவியர் தினமும் பல்வேறு உடை அலங்காரங்களுடன் இடுப்புக்கு கீழ் சல்லடைகளை சுற்றித் தெரியும் போது அரசி மட்டும் சேலை அணிந்து வருவாள் அவளது மெலிந்த உடலை மூடிய சேலைகள் அவ்வேளைகளில் மட்டும் புதிய பரிமாணங்களை பெற்றன அவள் என்ன மாயம் செய்வாளோ மந்திரம் போடுவாளோ கைதேந்த ஒப்பனையாளர் ஒருவர் தன் கற்பனியோடு சிலையொன்றை செதுக்கியது போன்ற சேலை சொருகல்கள் இப்படியும் சொல்லலாம் எவ்வித முன்னேற்பாடுமின்றி சேலியை காமாசோமா என்று அள்ளி சொருகி பின் அயன் பண்ணி சீர் செய்தது போன்ற நேர்த்தி அவளோ சுள்ளிச்சி உந்த கோழி காலுகளுக்கு மட்டும் கிளியோபத்ராவிட கவச்சி வேற போகுதே அப்படி வெளியில காட்டுறதுக்கு ஹவ விட்டு என்ன இருக்கு இப்படி முதுகுக்கு பின்னால் எழும் முணு முணுப்புகளை அரசி கண்டுகொள்வதே இல்லை எனக்கென்று இனி ஒருத்தன் பிறக்கப் போவதில்லை எங்கேயாவது பிறந்திருப்பான் என் நேரத்திலும் எதிர்படுவான் என நினைப்பவள் அரசி தனிச்சியனுக்கு சிவப்பு நிறம் என்றாலே கடுப்புத்தான் பிசாசு குணம் இருக்கென்று நினைப்பவன் நின்று புன்னகைத்து கிட்ட பெப்பே காட்டியதுகள் எல்லாம் சிவப்பியல்தான் இவனும் மாலை மங்கும் நிறந்தான் மெலிந்த உடல்வாகு எலும்போடு எருகி ஒட்டி கொண்ட சதைகள் தேவையான பகுதிகளில் திரண்டு கைகளை நீட்டி மடக்கினால் பார்ப்பவர் கண்கள் இமைக்க சில கணங்கள் மறக்கும் செருப்பும் சப்பாத்தும் இவன் உயரத்தை ஆறடிக்கு கீழும் மேலுமாய் கொண்டிருக்கும் எண்ணெய் வைத்து மேவி படிய படிய வாரி எழுத்தாலும் ஓர் ஒழுங்கில் பல படிமங்களில் முடிச்சுருள்கள் நிமிந்து நின்று தோப்பைத்த முடியோ எனும் பிரமியைத் தரும் விழிகளோ பூனையின் கண்களின் சாயலில் இவனை நேர் நின்று பார்ப்போர் தலையையும் கண்களையும் பார்த்து சற்று தயக்கத்துடனே பேச ஆரம்பிப்பர் கணிதத்தில் இவன் புள்ளிகள் எப்போதும் எண்பதுக்கும் தொண்ணூறுக்கும் இடையே இவனோடு பேச காத்திருக்கும் பெண்கள் ஏராளம் கணக்கில் சந்தேகம் கேட்பதைப் போல்தான் நெருங்குவார்கள் ஒரு தீ நீங்கள் போட்டிருக்கிற டிஷர்ட் வடிவே இருக்கு என்பாள் ஐயோ இது மகா பழசு கன தோயல்களை கண்டிட்டது என்பான் இவன் அவள் பக்கத்தில் நிற்பவள் எவகிரீனா தெரியுது என்பாள் சரி நீங்கள் கண்ணாடி போட வேண்டிய காலம் வந்துட்டது போல என்பான் இவன் அவர்கள் முகம் நீண்டு போகும் தனிச்சையன் நெருங்கும் பெண்களோடு இப்படித்தான் பேசுவான் பேச வரும் பெண்களுக்குள் காதல் தோன்றிவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருப்பான் ஆனால் அரசி ஏதோ ஒரு வடிவில் அவனுக்குள் உட்புகுந்து விட்டாள் இதுக்கெல்லாம் காரணகாரியம் தேட வேணுமென்றால் காமசூத்திரம்தான் படிக்க வேண்டும் இப்படியே எல்லா பெட்டியலையும் ஓரம்போ சொல்லி விலத்துபவன் அரசி ஓர் இதழ் சுழிப்பைத்தானும் தன்னை பார்த்து சிந்தாளா என்ற ஏக்கத்தை ஏந்தி தெரிந்து கொண்டிருந்தான் சரி அரசிக்கு இப்படி ஒரு சீவன் அவளை சுவாசிக்க தொடங்கி இருப்பது தெரியுமா ஒரே வகுப்பு அரசி கவனை நன்றாக தெரிந்திருக்கும் ஆனால் நான்கு விழிகளும் நேருக்கு நேராக சந்தித்துக் கொண்டதில்லையே நினைத்து வாழ்வதிலும் அவனுக்குள் ஒரு வாடா வெனப்பு தனஞ்செயன் தன்னை பெற்றிய நினைப்பிலும் விடும் மூச்சிலும் சுமந்து இறக்கி வைக்க ஆவுரஞ்சி கற்களை தேடி ஆவலாதிப்படுவது அவளுக்கு அப்படி தெரியும் தெரியப்படுத்துவதற்கான வழிவகைகள் இவனுக்கும் தெரிந்திருக்கவில்லை இந்த பழத்தையும் பல பிரதேசங்களில் கொட்டைகளையும் துப்பிய பலரும் அவனை சுற்றித் திரிகிறார்கள் அவர்களுக்கு முன்னால் இவன் ஒரு கோடு கீறினால் போதும் புல்டோசர் போகின்ற ரோட்டியே போட்டுத் தருவார்கள் தனஞ்சியன் அனைத்தையும் தனக்குள்ளேயே வைத்துக் கொண்டான் அரசிக்கு சிலவேளை வேறு ஆணுறவுகள் இருக்குமோ பல்கலைக்கழக வட்டத்துக்குள் இருப்பதாக தெரியவில்லை ஊரில் முன்பு படித்த கல்லூரியில் யாராவது இருப்பார்களோ இருக்கக்கூடாதென்று சட்டமே இந்த உம்மனா மூஞ்சி வாயை திறந்தால்தான் ஒரு வழி பிறக்கும் ஒரு நல்ல நாளில் ஜேம்ஸ் பீரிஸ் விடுதியின் ரோட்டை தொடும் கடைசிப்படியில் இவன் கால் வைத்தபோது அரசி சில அடிகள் முன்னால் கொண்டிருந்தாள் தனஞ்சியனின் மண்டைக்குள் சடுதியாய் இரண்டு கொம்புகள் முளைத்தன நாலு எட்டு வைத்தால் அவளை பிடித்து விடலாம் பிடித்து சிரித்ததில்லை கதைத்ததில்லை இவன் பெயர் கூட அவளுக்கு தெரியுமா என்றும் தெரியவில்லை இல்லை இப்படியே விட்டு கொண்டு போகாமல் பேசி பார்ப்பம் உதலி என்ன தப்பு பக்கத்தில் போன பின் தான் கால் தடதடத்தது நாக்கு அண்ணாக்கோடு ஒட்டி கொண்டது இவனை பார்த்ததும் அவள் புருவங்கள் உயர்ந்தன முகம் பிரகாசமானது சினேகமாக சிரித்தாள் தனஞ்சேனுக்கு வியர்த்தது அதிகாலை வெயில்தான் சுகமான குளிர்காற்று அவன் நெற்றியில் அரம்பிய வேர்வை இருபக்க கன்ன கதுப்புகளிலும் வரம்பு கட்டி வழிய தொடங்கியது இந்த குளிரிலும் உங்களுக்கு இப்படி வேத்து தள்ளுதே இப்போ உங்களை பார்த்தது கதைக்க முயற்சிக்கிறது உங்களையே மனசுக்குள்ள வச்சு கொண்டு இவ்வளவு நாளும் மந்திரிச்சு கொண்டு திரிஞ்சது எல்லாத்தின் இம்பல் சென்ற மருதாக்க விளைவுதான் இது என்ற உண்மைய சொல்ல முடியுமா சொல்லலாம் இதுக்கு முதல் கொஞ்ச நாளாவது பேசி பழகி இருந்தாள் இப்படியே ஊம கொத்தனா நண்டா அரசி என்ன நினைப்பாள் முதற் கோணல் முற்றும் வரை நீளும் எச்சிலை ஒன்று விழுங்கி கொண்டு பேசுவதற்கான சொற்களை தேடும் முயற்சியில் உத்தரித்த போது அவள் கணிசத்தில எல்லா டிவிஷனிலும் நீங்க தான் பெஸ்ட் அண்டு கதைக்கினோம் நீங்கள் பொடியன் சுதாரிச்சு கொண்டு இயல்புக்கு திரும்பினான் ஊதுகளை நம்பாதேங்கோ கதைக்கு ஒண்டும் கிடைக்காதவ இப்படித்தான் துரும்ப வினம் மண்ணாங்கட்டிய மரகத கல்லண்டு கதை விடுவினம் சரி இனி உங்களை பற்றி எதை கேள்விப்பட்டாலும் உங்களோட கன்ஃபார்ம் பண்ணிட்டு பிறகு நம்புறேன் அப்ப நீங்கள் கணக்கிலே அவரேஜ் தான் அவன் திடுக்கிட்டான் சிச்சி அப்படி இல்ல, சுமாருக்கும் நாலு கடை மேலே என்று வச்சு கொள்ளுங்கோ அவன் எனக்கு இது கணக்கில் என்ற மார்க்ஸ் நல்லா விழுந்து கொண்டு போகுது கிழமையில ரெண்டு மூன்று நாளைக்கு ஹெல்ப் பண்ணுவீளா வானத்து நட்சத்திரங்கள் இறங்கி வந்து அவன் இருந்த இருட்டறையை ஒளிபூக்க செய்தன அதிலே என்ன வித் பிளெஷர் என்று சொல்ல வந்தவனின் மண்டைக்குள் இருந்த இரட்டை கொம்பன் விழித்துக் கொண்டான் எடே மக்கு பிளாஸ்திரி அவசரப்படாதே உவளுகள் எல்லாருக்குமே ஒரு பொது புத்தி இருக்கு தங்கட காரியங்கள் முடியும் வர நல்லா வழிவாளுகள் பிறகு வழி தெருவில கண்டாலும் காணாத மாதிரி போயிருவாளுகள் மனசும் ஓமோம் சீப்பா போகப்படாது கொஞ்சம் விட்டு பிடிப்பான் பச்சி கை கட்டுற தொலைவில தான் நிக்குது எங்க பறக்க போகுது எனக்கு சரியான டைட் ஷெடியூல் யோசிச்சு சொல்கிறனே ஐயையோ ரெண்டு மேல மிச்சம் பெருகுது அதுக்குள்ள ப்ளீஸ் அவள் பேசியதை கேட்காதது போல் கை கடிகாரத்தை பார்த்துக்கொண்டு அடடா வித்யாவுக்கு இப்ப வாரன் என்று சொன்ன நான் வித்யா ஏதோ விளங்க இல்லையென்று சொன்னவள் போய் சொல்லிக் கொடுக்க வேணும் பிறகு சந்திப்பம் வரட்டே பாய் சீயோ அவசரத்தோடு அவ்விடத்தை விட்டு அகன்றான் அரசி வகுப்புக்கு வந்த நாள் முதலே தனிச்சேனை கவனிக்க ஆரம்பித்தவள் அவனுடைய கணித ஆற்றலும் மற்றிய பெண்களை ஒதுக்கிற லாவண்யமும் அவளை ரசிக்க தூண்டின லொல்லும் புல்லுமாய் தெரிகிற படியன்களில் இவன் வேறுபட்டவனாக தெரிந்தான் அவன் நோக்கா கணங்களிலெல்லாம் அவனை நோக்குபவள்தான் அரசி இதையே அவசரப்பட்டு காதல் என்று கட்டியம் கூற முடியாது காதலை நோக்கிய படிகளில் ஒன்றாக இருக்கலாம் இன்று அவனாக வந்தான் பேச முயன்றான் குழப்பிவிட்டு போய்விட்டான் யார் இந்த வித்தியா அரசியின்ற வகுப்பில இப்படி யாரும் இல்லை மூளையின்ற இண்டு இடுக்குகளை கிண்டினாலும் அவளுக்கு பிடிபடுவதா இல்லை தேவையில்லாமல் ஏன் தலிய பிசைவான் அவனையே பிடிச்சு கேட்டா போகுது ஒருவேளை அவனுக்கு வேற யாரோடும் உள் மனது உச்சியை பிராண்டிட்டு இருக்கக்கூடாது என்று சட்டமே இருக்காது எல்லாப்பட்டியலோடும் இப்படித்தானே கதைக்கிறான் அவனா போய் வலிய பேசுறதில்லையே இவளுகள் தான் பிலாச்சுல இலியான்கள் அரசி தன்னைத்தானே தோண்டினாள் அவளுக்குள் இருந்த ஏதோ ஒன்று தனஞ்சியன் வந்து பேசிய அக்கணங்களில் விஸ்வரூபம் எடுத்துவிட்டது ஓம் அவன் எனக்கு பிடிச்சிருக்குது இதை இப்படியே மனசுக்குள்ள பொத்தி மூடி அடைகாக்க இயலாது உள்மனம் அவளை விசாரணை கொண்டில் ஏற்றியது கிழிச்ச கண்ணாடியில உன்ன பார்க்கறாய் தானே என்னத்தில் எடுப்பாய் தெரியிறாய் சொல்லு பாப்பம் ஒன்று உன் தலைமையர் கொஞ்சம் நீட்டு பரவாயில்ல அதை ரசிக்க விடாமல் கெடுக்கும் ஏறு நெத்தி கிள்ளி பிடிக்க ஒரு சிறங்கை சதையில்லாத உடம்பு அடியை உன்ற வடிவான கென்ன கதுப்பில ஒரு புண் வந்து கவனிக்காமல் விட்டால் சீழ்கட்டி சினி மணக்குமே அப்ப எங்கே போகும்படி அழகு அழகு என்றது பராமரிப்பிலும் ஒரு தட்ட பார்வையிலும் விழித்திரையில விழுந்து இதய நாளங்களிலே ஏற்படுத்தும் தாக்கத்திலும் தான் தங்கியிருக்கு பெண்களின் கொண்டையில தேன் சிந்தும் முல்லையும் மெல்லிகையும் நீலோர்பலமும் மட்டும்தான் சூடப்படும் பூ நாகம் சஞ்சரிக்கும் தாழம்பூவும் சொருகப்படுவதுண்டு இந்த தாழம்பூதான் நாட்கணக்கில் மணம் வீசிக் கொண்டிருக்கும் தாழம்பூ சூடி நாகம் திண்டிய செய்திகள் நீ கேள்விப்பட்டதுண்டா நீங்கள் சொக்கி நிற்கிற வடிவுகள் எல்லாம் வயது போக போக வத்தி போயிடும் பாலிபத்தை உங்களோட மார்பு கச்சிலோ களிசானுக்குள்ளோ பொத்தி வச்சிருக்க இயலாது சரி அடியாத்த அவனுக்கும் முன்னில ஏதோ இது இருக்கிற மாதிரி தான் தெரியுது ஆனா கரண்டி பண்ணேலாது அவனோட பேசிப்பார் ஒரு சூட்சுமம் சொல்லுறன் கேள் அவன் கண்களை ஊடுருவி பார்த்து கதை ஏனண்டா அவன் உதடுகள் பொய் உரைக்கலாம் கண்கள் உண்மையை காட்டி கொடுத்துடும் நன்றி